அனைவருக்கும் வணக்கம். இன்று 9/9/2025. 999 பேராற்றல் மிக்க ஒரு அற்புதமான நாள். 100% உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லேருந்து விடுபட இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. இன்று இரவு 9 மணிக்கு முருகப்பெருமான் முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. பக்கத்தில் ஒரு சின்ன தட்டு வச்சு அதில் கடுகு எண்ணெய் ஊற்றி வைக்கணும். எந்த தட்டு வேணும்னாலும் வைக்கலாம். எவர் சில்வர் தட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. கடுகு எண்ணெயில் 9 மிளகும் 9 கிராம்பும் சேர்க்கணும். 9 கிராம்புமே உடையாமல் மொட்டுடன் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையும் உள்ளே சேர்த்துட்டு என் கடன் பிரச்சனைகள் தீர நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் முழு பலனையும் தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த தட்டை உங்கள் படுக்கும் அறையில் நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு தூங்குங்க. 9 நாளில் இந்த பரிகாரம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க 18ஆம் தேதி, அதாவது 18/9/2025 அன்று இந்த தட்டை உங்கள் படுக்கை அறையிலிருந்து கொண்டு வந்து ஒரு சிறிய தட்டில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வச்சு அந்த கிராம்பையும் மிளகையும் அதில் சேர்த்துட்டு ஒரே ஒரு கற்பூரம் வச்சு எரிச்சு விடணும். இதை உங்களுடைய ஹாலில் வச்சு தான் செய்யணும். 18ஆம் தேதி செய்ய முடியாதவங்க 27ஆம் தேதியும் செய்யலாம். இந்த 3 நாளும் 999 ஆற்றல் பெற்றது. 9 செவ்வாய்க்குரிய எண். இப்படி ஒரு ஆற்றல் மிக்க நாள் திரும்பவும் வருவது அரிது. அதனால் இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், நல்லதே நடக்கும்.